ஆதிபராசக்தி மாதா கி ஓம் சக்தி பராசக்தி. இதுகாலம் நமது கருமாரியம்மனுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நான்காவது நாள் மூன்றாம் கால யாகசாலை வாழியம் நடைபெற்றது. ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வு இப்ப திரவியாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. நான் முதல்ல கணபதி ஹோமத்தன்னைக்கு சொன்ன மாதிரி நம்ம கோயில்ல ஒரு தினக்கூலிக்கு போற ஒரு பாட்டிமா வந்து நமக்கு ஒரு சிமெண்ட் மூட்டை வாங்கி கொடுத்தது சற்றேறக்குறைய நமக்கு அஞ்சு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா கொடுக்குற எல்லாரும் நமக்கு வந்து பெரிய உதவி. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படி நம்ம ஊர் கட்டி தான் தேரை இழுத்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் அதுக்கு பேரு பெருஞ்சாந்தின்னு பேரு நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறது. அந்த வகையில ஒரு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை நம்ம நிர்வாகிகள்லாம் ஒற்றுமையா சேர்ந்து இந்த ஊர் கூடி தேரை கொண்டு வந்து ஜம்முன்னு வச்சிருக்காங்க. நாளைக்கு அந்த தேர் மறுபடியும் நிலைக்கு போகும். அது ஒரு முக்கிய நிகழ்வா இருக்கக்கூடிய எவ்வளவு நம்ம செலவு பண்றோம், அதுல ஒரு நல்ல ஒரு தர்ம கைங்கரியம் புண்ணிய கைங்கரிய செலவு பண்றவங்களுக்கு நம்ம கோயில் நிர்வாகத்தின் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக, நமது ஆலய பக்தஜன சார்பாக சில விருதுகள்லாம் கொடுக்குறோம். இந்த விஷயம் இந்த நாள்ல இந்த நேரத்துல சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு இருக்கேன். நான் காலையிலேயே சொன்னேன், எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு. ஏன்னா சில விஷயங்களை சில நேரத்தெல்லாம் பகிர்ந்துக்க முடியும். நான் இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணி கிட்டத்தட்ட இது பதினாறாவது வருஷம் எனக்கு. இதற்கு முன்னாடி சில நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சுந்தர குருக்கள் ஒருத்தர் பூஜை பண்ணார், அவரும் எங்களுக்கு ரிலேட்டிவ் தான். இடையில பாலாஜி ஒருத்தர் பூஜை பண்ணார், சக்தினான் பூஜை பண்ணாரு. நான் பாடசாலை முடிச்சுட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது கருமாரியம்மனை பூஜை பண்ண செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சவர் அமரர், இப்ப நம்மளோட அவர் இல்லை, மாரி மேஸ்திரி. அவரும் ராமசாரும் முதல்ல வீட்டுக்கு வந்தாங்க. நம்ம பாடசாலாம் முடிச்சுட்டு உங்களுக்கு தெரியும், இப்ப இப்போ உள்ளவங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்ன பையனா இருப்பேன், இப்போ சின்ன பையனா தான் இருக்கேன், அப்போ ரொம்ப சின்ன பையனா இருப்பேன். வந்து பூஜைக்கு பண்ணணும் அப்படின்னாங்க. அப்பா கொஞ்சம் பயந்தாரு. ஏன்னா எந்த ஒரு விஷயம் இப்ப நான் இங்க நின்று பேசுறது எல்லாம் சத்தியம். நான் வந்து முகஸ்துதிக்காகவோ இதெல்லாம் புகழ்ச்சியா பேசணும்னா பேசல. நான் இங்க நின்று அம்பாள் திருமுறை நின்று பேசுறதெல்லாம் சத்தியம், உண்மை. அப்பா கொஞ்சம் பயந்தாங்க. ஏன்னா ஒரு தனியா ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் பண்றது ஈஸி, ஒரு ட்ரஸ்ட்ல இருக்கிற கோயில பண்றது எளிமை, ஒரு பிளாட்ல உள்ள கோயில பூஜை பண்ணிடலாம். ஊர் கோயில பூஜை பண்றதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும், அதுக்கு அனுபவம் வேணும். அதான் முடிச்சுட்டு வந்திருக்கான். மாரி மேஸ்திரி ஒரு வாரம் சொன்னார், என்ன நம்பி நீங்க பையனை அனுப்புங்க அப்படின்னார். அவர் இருந்தவரே என்ன பையனாதான் அவர் பார்த்துட்டார்.
எவ்வளவோ எனக்கும் அவருக்கும் நிறைய இடர்பாடுகள் வரும், மனக்கசப்பு வரும். அது ஒரு நிமிஷம் தான். அந்த தாமரை தண்ணி மாதிரி உடனே காணா போயிடும், நிற்காது. நானும் அவரும் ஜாலியாக பேசிப்போம். இன்னும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா, நான் மாரி மேஸ்திரி அவர்கிட்ட உரிமையாக பேசுன மாதிரி இப்போ இருக்க நிர்வாகம் நான் யார்ட்டும் பேசுறது கிடையாது. உண்மை அதுதான். எல்லாத்தையும் பேசுறேன். அவர் என்கிட்ட எடுத்துட்ட உரிமையை நான் அவர்கிட்ட எடுத்துட்ட உரிமை இருக்கு பாருங்க. அது வந்து எங்க சொந்தக்காரங்க கூட நான் எடுத்துக்கல. இன்னும் சொல்ல போனா எங்க அப்பாட்ட கூட நான் எடுத்துக்கல. உண்மை அதுதான். ஏன்னா நான் எனக்கு அவர் உயிரோட இருந்த வரைய தீபாவளி, பொங்கல், இல்லை கல்யாண நாளுக்கு முன்னாடி ஆகட்டும் கல்யாணத்துக்கு அப்புறமாகட்டும், அது காலையில நாலு நாலரைக்கு ஃபோன் பண்ணுவார் எனக்கு. முதல் வாழ்த்து அவரோட தான் இருக்கும். குருஜி எப்படியா இருக்க, வாழ்த்துக்கள், அஞ்சு புள்ள பெற்றுட்டேன் அப்படிம்பார். அந்த ஒரு உரிமையா பாராட்டுறது கோயில் வளர்ச்சிக்கு ரொம்ப அரும்பாடுபட்டவர். அதாவது எனக்கு நான் அந்த பதினாறு வருஷத்துல அவரை பார்த்தது, அதுக்கு முன்னாடி எல்லாம் உள்ள நான் பார்த்துருக்காங்க. ஒரு இரநூறு ரூபாய்க்கு அந்த மஞ்சள் பை எடுத்து நடந்துட்டே போவார். இதுக்கு முன்னாடி உள்ளவங்க நல்லா அவருக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய நல்லாவே தெரியும். நான் பார்த்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன பேசுறீங்க, ஏன் இரநூறுவா தானே கோயில், இரநூறுவாயா அங்கே இருக்கும்போது நம்ம வாங்கணும், ஏதாச்சும் கோயில் எதனா ஒன்று செய்யலாம் அப்படின்னு. அதை இன்னும் தொடர்ந்து நம்ம தலைவர் அந்த வழியில இன்னும் பண்ணிட்டே இருக்கார். யாரையும் விட்டு கொடுக்காம இன்னும் பண்ணிட்டே இருக்கார். ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஐப்பசி மாசம் புரட்டாசி நவராத்திரி முடிஞ்சிருச்சு, ஆயுத பூஜை நேரம். அப்ப நமக்கு இங்க இந்த பூர்வீக போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்ட் எங்க அப்ப தான் இருக்கும், இப்ப கிடையாது. அப்ப நம்ம கார்த்தி மூர்த்தியில ஆட்டோ ஓட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. புரட்டாசி மாசம் முடிஞ்செடுத்து ஆய் ஐப்பசி மாசம் மழை, அவாய் ஆயுத பூஜை போடுவாங்க. அப்பெல்லாம் வந்து ஆயுத பூஜை தள்ளி போடுவாங்க. ஆட்டோக்காரங்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல உள்ளவங்க ஆயுத பூஜை அன்னைக்கு பண்ண மாட்டாங்க, என்ன வசூல் பண்ணி அவங்க மாதிரி பண்ணுவாங்க. ஐப்பசி மாசம் நல்லா மழை பெய்யுது. அபிஷேகத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். நானும் மேஸ்திரி தான் இருக்கும் கோயிலில், வேற யாரும் கிடையாது. நான் மேஸ்திரிகிட்ட சொல்றேன், என்ன மேஸ்திரி இன்னைக்கு அம்பாள் எங்க படிக்கோட்டாங்க ஒண்ணு சாமி, நீ இங்க இருந்தே தீபாவளி பண்ணுங்க, அங்கெல்லாம் வர வேண்டாம், மழை பெய்யுது, சாயை மட்டும் வச்சு கொடுங்க. வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு நானூறு ரூபா பணம் கொடுத்தாங்க. நான் ரெண்டு மாரியும் பார்த்தேன், உள்ள உள்ள மாரியும் பார்த்தேன், மாரி மேஸ்திரியும் பார்த்தேன். ஐயோ நான் சொன்னல வந்துருச்சு பாரு அவனுக்கு அப்படின்னாரு. அவர் வார்த்தை, அவர் வாக்கு ஒரு சத்தியம். என்னை எந்த இடத்துலையும் யாருக்கும் அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. எந்த இடத்துலையும் கோயிலில் சில நிகழ்ச்சியெல்லாம் வந்து இப்படிதான் மேஸ்திரி பண்ணணும்னு சொல்லும்பொழுது கலந்து ஆலோசனை பண்ணி சரி இப்படி பண்ணா நல்லா இருக்கும். இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டா அவருக்காகவா, அவர் குடும்பத்துக்காக மட்டுமா? கிடையாது. நம்ம கோயில் நல்லா இருக்கணும், நம்ம கோயில் வர பக்தர் நல்லா இருக்கணும், அந்த ஊர் நல்லா இருக்கணும்னு ஒரே நோக்கம் தான். அதனாலதான் அவருடைய நினைவாக நம்ம தலைவர் திரு சாந்தகுமார் அவர்கள் மாரி மேஸ்திரி அறக்கட்டளை நிறுவனம் பண்ணி ஒவ்வொரு மாசம் பௌர்ணமி தோறும் அன்னதானம் செய்யணும் புறப்பட்டார். கிட்டத்தட்ட சற்றே கூட ரெண்டரை வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்காது விடாம. அது அன்னைக்கு நாங்கள் ஆடி மாசம்லாம் பார்த்தோம்னா மாரி மேஸ்திரி எங்களுக்கு தேவானாயிருக்கு. ஏன் அப்படின்னா பிரசாதத்தை போட்டுட்டே இருக்க சொல்லிட்டார். போன ஆடி மாதம்லாம் அவ்வளவு அன்னதானம், இடைவிடாத அன்னதானம் நடந்துட்டே இருக்கு. நம்ம கோயில யார் வந்தாலும் ராஜா நீங்க அன்னதானத்தை இது பண்ணாம நீங்க பண்ணுங்க, எதை இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை விட அதிகப்படுத்தி எல்லாத்தையுமே செய்யுங்க அப்படின்னு. மாரிமேசனுடைய அந்த அன்பு பாசம், அவர் அந்த அப்பா ஸ்தானத்துல எனக்கு வழி நடத்தினதெல்லாம் வாழ்க்கையில மறக்கக்கூடாது, மறக்கவும் மாட்டேன். இரண்டாவது நம்ம நம்மள்ட்ட பாப்ப கிடையாது, நம்ம கட்டத்தொட்டி அண்ணாச்சி ஜெயமுருகன் அண்ணாச்சி, அவரும் ஒரு அன்பானவர், அவரும் இப்போ நம்மள்ட்ட கிடையாது. ரெண்டாவது நம்ம சம்பத். இப்போ இவங்க எல்லாமே அம்பாள் சீக்கிரமா அவங்கள்ட்ட ஏன்டா எனக்கா ரொம்ப இங்கே கஷ்டப்பட்டீங்கன்னு மேலே கூப்பிட்டா போதும். இப்போ அவங்களாம் இருந்தாங்கன்னா இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் மேலே இருந்து அதெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்று ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டாக்கா, இப்போ நம்ம கோயிலில் எல்லாருக்குமே ஓரளவுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு. நம்ம பெரிய தலைக்கட்டு வேதாந்தம் சோடாகராயர் நம்ம துர்காண்டி சாருக்கு, துர்கா ராஜசேகர் சாருக்கு வயசாச்சுன்னா கோவம் வரும், எனக்கு என்ன வயசாயிடுச்சு அப்படின்னு வர்றது. ஆனா ஒரு எங்கா இருந்து நம்ம சாந்தகுமார் தலைவர் சார் ஆகட்டும், யானை சார் ஆகட்டும், ராமசார் ஆகட்டும், ஒரு எங்கா இருந்து ஒரு சின்ன வயசுல இவ்வளவு தூரம் எடுத்து நடத்த நீங்க எல்லாம் கைத்தட்டி பாராட்டி ஆகும். அவங்களுடைய வழி நடத்தி பெரியவங்களையும் அரவணைச்சிக்கிட்டு எல்லாரையும் அரவணைச்சிக்கிட்டு இந்த வயசுல, இந்த சின்ன வயசுல இந்த நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து நடத்தி கும்பாபிஷேகம் பண்றதுங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில் மாரிமேஸ்வரி அறக்கட்டளை அந்த பேரை அவர் வச்சு அப்பா பேர்ல நம்ம கோயில் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. இங்க மட்டும் இல்ல, நிறைய இடத்துல அந்த அறக்கட்டளை நடந்துட்டு இருக்கு. அதனால பக்தர்கள் சார்பாக, ஊர் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக, கருமாரியம்மன் பக்தஜன சார்பாக சார்பாக திரு சாந்தகுமார் தலைவர் அவர்களுக்கு உங்களின் சார்பாக ஆன்மீக செம்மல் அப்படிங்கிற விருதை அவருக்கு நாங்கள் வழங்குறோம். எல்லாரும் கைதட்டி பாராட்டி உற்சாகப்படுத்தணும். சகல வார்த்தைகள். ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. இன்னையிலிருந்து ஒரு ஆன்மீக செம்மல் திரு சாந்தகுமார் அவரை எல்லாரும் அன்போடு அழைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆலய நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள்.